புரியுது. அஹ்லு சுன்னா மக்கள்கிட்ட பிதத்தா நீங்க எதை பாக்குறீங்க?
சில பேர் தவறான கணிப்பில் இருக்கிறாங்க.
ம்.
உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், இந்த தப்பத் யதா அபி லஹபின்னு ஓதுறோம்ல, இது அடிக்கடி ஓதக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க.
ஆமா. ஓகே.
ஆமாம், சுன்ன ஜமான்னு சொல்லிக்கிட்டேன்.
ஏன்?
அதான் ஒன்று, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க தான்.
ஓகே.
ஆனால் நான் யோசித்தேன், ஏன் ஏன்னு சொல்லக்கூடிய எந்த காரணம் சொல்ல தெரியலை.
ம். ஓகே ஓகே நீங்களா?
ஓதக்கூடாதான் ஓதக்கூடாதான் இப்படி தான் சொல்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், கிராமங்களில் பெண்களுக்கு மத்தியிலலாம் இது இந்த கருத்து பரவி போச்சு, அந்த மாதிரி ஆகி போச்சு.
ஓகே.
நான் யோசித்தேன், இது வந்து ஷியாக்களுடைய கருத்தாக இருக்கும்.
ம்.
ஷியாக்களுடைய கருத்து சுன்ன ஜமா மகத்தில் சில கருத்து கூடி இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
இப்போ முஹர்ரம் மாதம் பிற ஒன்று வந்துட்டா பிற பத்து வரைக்கும் அவங்க வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க.
ஓகே.
நம்ம சுன்ன ஜமாத் நிறைய பேர் சாப்பிடாம இருக்காங்களே, எனக்கு தெரிஞ்ச ஊடுருவன கருத்தில் இது ஒன்று.
ஆ. அங்கேருந்து ஊடுருவன விஷயங்கள். அப்ப கணவன் மனைவியை பிரிச்சு வைப்பாங்க அது.
அப்படி சில பேர் சொல்கிறாங்க, அது நமக்கு தெரியலை அப்படின்ட்டு.
ஓகே.
இது வெளிப்படையாக நான் பார்த்துருக்கேன் இந்த சாப்பாடு விஷயத்தை.
சரி சரி சரி.
ஆனால் நீங்கள் சொன்ன நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் வந்து அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியலை.
ஓகே. இந்த தீ மிதி மிதிக்கிறது ஹஜ்ரத்?
அது அறவே கூடாது. அது சுன்ன ஜமாத்து மக்களுக்கு மத்தியிலேயே சில இடங்கள்ல, எல்லா இடங்களும் இல்லை, அது குறிப்பிட்ட மொழி பேசுபவர்கள் மட்டும்தான், எல்லா இல்லை, குறிப்பிட்ட மொழி பேசக்கூடியவர்கள் மட்டும் சில இடங்கள்ல இந்த மாதிரி நடக்குது, தீ மிதிக்கிறது அப்படின்னு இருக்குது.
ஆ. ஓகே. ம்.
நான் ஒரு ஊருக்கு என்னை வந்து பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டாங்களா, நான் அங்கே போனேன்.
சரி.
போன உடனே சுன்ன ஜமாத்துக்காரவங்க தான் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து இதை மட்டும் பேசிக்கூடாதீங்க, பஞ்சா பஞ்சா எடுக்கிற பேசிக்கூடாதீங்க, ஏன்னா இங்கே சுன்ன ஜமாத்துலேயே ஒரு பிரிவு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க
ஆ. ஆ. ம்.
அப்படின்னு இருக்கு. ஆனால் சுன்ன ஜமாத் எல்லாம் இல்லை, ஒரு சில பேர் அவங்களுக்கும் தெரியாது, ஆனாலும் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
புரியுது.
இந்த மாதிரி சில விஷயங்கள் பிற சமூகத்தில் இருக்கக்கூடியதை எங்கேயும் கொஞ்சம் நுழைஞ்சதுனால இது இப்படி ஏற்பட்டது தான். இது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று.
ஓகே ஹஜ்ரத். அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ரத், ரொம்ப சந்தோஷம். நிறைய கருத்துக்களை எங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. இது மாதிரி நிறையா தொடர்ந்து நம்ம கூட பாட்காஸ்ட்டில் இணையணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். அல்லாவுக்காக நான் உங்களை நேசிக்கிறேன்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
பாரக்கல்லா. ஸோ இந்த